ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. இப்போ நான் Babycorn வச்சு ஒரு கிரேவி மாதிரி அவசரத்துக்கு செய்கிற கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். ஆஃபீஸ் போகிறவங்களாம் இருப்பீங்க, அவங்களுக்குலாம் இந்த கிரேவி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதக்கிட்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு, அப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டுட்டு, அப்புறம் பேபிகார்ன் வந்து சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஹெல்த்தி. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.